கிஷோரும் மேனகாவும் யார் அதிகமாக ட்ரெஸ் வாங்குகின்றனர் என்ற பந்தயத்துக்கு தயாராக இருந்தனர். மேனகா கிஷோருடன் இருக்கும் வரை அவனிடம் பணம் எதுவும் இல்லை. ஆனால் இப்போது அவன் ஏதோ சீட்டு பணத்தில் இருக்கும் மிச்ச பணத்தை செலவழிக்க கூட ஒரு பெண்ணை அழைத்து வந்திருக்கின்றான் என்று மேனகா நினைத்தாள். மேனகா அவளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை எடுத்த பிறகும் அவளால் கிஷோரை அசிங்கப்படுத்தாமல் அங்கிருந்து செல்ல முடியவில்லை. மேலும் கிஷோர் முன்பு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் விஐபி டேபிள் புக் செய்து அவளையும் கௌதமையும் அசிங்கப்படுத்தியதை அவளால் மறக்க முடியவில்லை. அவனை எப்படியாவது அசிங்கப்படுத்தி பழிவாங்க வேண்டும் என்றே அவனை இந்த பந்தயத்திற்கு அழைத்தாள். அதுவும் இல்லாமல் அவள் கிஷோரை கைவிட்டு விட்டு வந்த பிறகு தான் எவ்வளவு வசதியான வாழ்க்கை வாழ்கிறேன் என்பதை அவனுக்கு காட்டவும் நினைத்தாள். கிஷோரிடம் இப்போது பணம் சற்று குறைவாகவே இருந்தது. ஆனாலும் மேனகா மற்றும் கௌதமின் திமிருக்கு ஒரு முடிவு கட்ட நினைத்தான். இப்போது அவனிடம் இருக்கும் பணத்திற்கு அந்த ஷாப்பில் இரண்டு ட்ரெஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். ஏனென்றால் அந்த ஷாப்பில் மற்ற இடங்களை விட இரண்டு மடங்கு அதிக விலை இருக்கும். பெரும்பாலும் பணக்காரர்கள் மட்டுமே இங்கு வந்து ட்ரெஸ் வாங்குவார்கள். அப்போது அங்கு மலர் அவன் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு அங்கு வந்தாள். கிஷோர், எப்படி இருக்கேன் என அவனிடம் கேட்டாள். கிஷோர் அவளை பார்த்து சற்று மெய் மறந்தான். அவள் அந்த ட்ரெஸ்ஸில் ஒரு தேவதை போல இருந்தாள். மேலும் அவளது அழகை அந்த ட்ரெஸ் அதிகமாக்கி காட்டியது. வாவ், சூப்பரா இருக்க மலர், இந்த ட்ரெஸ் உனக்காகவே செஞ்ச மாதிரி இருக்கு என்று அவளை புகழ்ந்தான் கிஷோர். ஆனால் மலருக்கு மேனகாவுடனான பந்தயத்தை பற்றி அவன் எதுவும் சொல்லவில்லை. மலர், நான் உனக்கு இன்னொரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன் என கிஷோர் சொல்லிவிட்டு அவளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து அவளிடம் கொடுத்தான். பின் மேனகாவை பார்த்தான். மலருக்கு ஒன்றும் புரியவில்லை. கிஷோர், எனக்கு எதுக்கு ரெண்டு ட்ரெஸ் என்றாள். கிஷோர், பரவாயில்ல மலர், உனக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுக்க நினைச்சேன் என்று அவளிடம் சமாளித்தான். மலருக்கு தெரியாமல் அவன் மறைமுகமாக பந்தயத்தை ஆரம்பித்து வைத்தான். மேனகா உடனே ஒரு காஸ்ட்லியான கவுன் ஒன்றை எடுத்தாள். இந்த போட்டி கௌதமுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. எங்கு அந்த ஹோட்டல் விஷயத்தில் அசிங்கப்பட்டது போல திரும்ப நடந்துவிடுமோ என்று பயந்தான். மேலும் அவனால் மேனகாவை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவள் அவனது ஆலோசனையை கேட்காமலேயே கிஷோரிடம் பந்தயம் செய்துவிட்டாள். இப்போது அவள் எடுத்த கவுன் கிஷோர் எடுத்த ட்ரெஸ்ஸை விட அதிக விலையில் இருந்தது. கிஷோர் தன்னிடம் இருக்கும் மீத பணத்துக்கு அதிக விலையுள்ள இன்னொரு ட்ரெஸ்ஸை எடுக்க முடியாத நிலையில் இருந்தான். மேலும் அவன், என்கிட்ட பணம் இல்லை, நான் தோத்துட்டேன் என்று சொல்லி அவன் தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள யோசித்தான். ஆனால் மேனகா மற்றும் கௌதமின் ஆணவத்திற்கு பதில் சொல்லி விளையாட இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று நினைத்து அந்த யோசனையை கைவிட்டு விட்டான். அப்போது அங்கு அவர்களுக்கு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்து கொண்டிருப்பவரிடம் கிஷோர் லேசாக கண்ணை காட்டி, எனக்கு கொஞ்ச நேரம் நான் கேட்கிற ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து கொடுத்து கொஞ்சம் உதவி பண்றீங்களா என்றான். உடனே அவரும் கிஷோருக்கு எந்த தயக்கமும் இல்லாமல் உதவி செய்ய சம்மதித்தார். அதன்படி கிஷோர் மீண்டும் ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை எடுத்து மலரிடம் கொடுத்து, மலர், இந்த ட்ரெஸ்ஸும் உனக்கு நல்லா இருக்கும்ல என்றான். மலருக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. மேலும் கிஷோர் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்பதையும் அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் அந்த ட்ரெஸ்ஸின் விலையை பார்த்ததும் அதிர்ந்து போனாள். அதன் விலை அவளுக்கு ஆறு மாதம் செலவழிக்க தேவைப்படும் பணத்துக்கும் அதிகமாக இருந்தது. இவ்வளவு விலையில் அவள் அந்த ட்ரெஸ்ஸை போட விரும்பவில்லை. உடனே பக்கத்தில் இருந்த மேனகா அவன் எடுத்ததை விட இன்னும் அதிக விலைக்கு இன்னொரு ட்ரெஸ்ஸை எடுத்தாள். அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போடுபவர் கௌதமை பாவமாக பார்த்தார். ஏனென்றால் மேனகா எடுக்கும் ட்ரெஸ்ஸுக்கு பணம் கொடுக்கப் போவது அவன்தான் என்று அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தது. இப்போது கௌதமுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் அவன் அதனை வெளிக்காட்டவில்லை. பின் கிஷோர் மேலும் இன்னொரு ட்ரெஸ்ஸை எடுத்தான். அப்போது மலர் அவனை தடுத்து, கிஷோர் என்ன பண்றீங்க, ஏன் இப்படி ட்ரெஸ்ஸா எடுக்கிறீங்க என குழப்பத்துடன் கேட்டாள். அதற்கு கிஷோர், இரு மலர் சொல்றேன், முதல்ல உனக்கு எது நல்லா இருக்குன்னு பார்க்கலாம் என்று அவளை சமாதானப்படுத்தினான். மலர், இதுக்கெல்லாம் எப்படி பணம் கொடுப்பான் என்று அவள் மனதுக்குள் நினைத்து பயந்தாள். ஆனால் கிஷோரும் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுப்பவர் மட்டும் சிரித்தபடி இருந்தனர். மேனகா வேண்டுமென்றே நிறைய ட்ரெஸ்ஸை எடுத்து கௌதமிடம் காட்டி, நல்லா இருக்கா பேபி என்று சொல்லி அவள் எடுத்துக்கொண்டாள். கௌதமுக்கு இப்போது பதட்டம் அதிகமாகியது. ஒரு கட்டத்தில் மேனகாவை போதும் என்று சொல்ல வேண்டும் போல் இருந்தது. மீண்டும் கிஷோர் வேற ட்ரெஸ்ஸை எடுத்தான். அதற்கு போட்டியாக அவள் வேற ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்தாள். இப்படியே இருவரும் மாறி மாறி நிறைய ட்ரெஸ்ஸை எடுத்தனர். ஒரு கட்டத்தில் கிஷோருக்கு கௌதமின் முகத்தை பார்க்க பாவமாக இருந்தது. உடனே, சரி, என்கிட்ட பணம் இல்லை, நான் என் தோல்வியை ஒத்துக்கிறேன் என கிஷோர் அவர்களிடம் சொன்னான். கௌதம் இப்போதுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டான். கிஷோர் மட்டும் தொடர்ந்து மேனகாவுடன் போட்டி போட்டிருந்தால் கண்டிப்பாக அவனே ஒரு கட்டத்தில் அந்த போட்டியை தடுத்து நிறுத்தி இருப்பான். உடனே, <laughs> எனக்கு தெரியும் உன்னால இதுல ஜெயிக்க முடியாதுன்னு, இப்ப பார் அசிங்கப்பட்டு நிக்கிற என மேனகா சிரித்தாள். உடன் கௌதமும் சிரித்தான். உனக்கு என்ன பணக்காரன்னு நினைப்பா? ஏதோ சீட்டு பணம் கொஞ்சம் எடுத்துட்டு ரொம்ப ஆடாத சரியா என்று கௌதம் கிஷோரை எச்சரித்தான். ஆனால் அவர்கள் பேசிய எதற்கும் கிஷோர் பதில் பேசவே இல்லை. லேசாக சிரித்தபடி அமைதியாக நின்றான். மலருக்கு இப்போதுதான் விஷயம் புரிந்தது, அவர்களுக்குள் ஏதோ போட்டி நடந்ததென்று. ஆனால் அவளுக்கு கிஷோர் இதற்கு எப்படி பணம் தரப்போகிறான் என்ற கவலைதான் அதிகமாக இருந்தது. பின் கௌதம் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டவரிடம், இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணுங்க என சொல்லிவிட்டு கிஷோரை ஏளனமாக பார்த்துவிட்டு பில் கட்ட சென்றான். மேனகா கிஷோரை பார்த்து நக்கலாக சிரித்தாள். அவள் நினைத்தபடி அவனை அவமானப்படுத்திவிட்ட சந்தோஷத்தில் இருந்தாள். பின் அவள் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக் கொண்டு அங்கிருந்து சென்றாள். இருவரும் ஒரு பெரிய பணத்தை பில்லாக கட்டிவிட்டு அந்த ஷாப்பை விட்டு வெளியே சென்றனர்.
மலருக்கு கிஷோர் இவ்வளவு ட்ரெஸ் வாங்கியதில் விருப்பமில்லை. அதனால் அவள் அவன் மீது சற்று கோபமாக இருந்தாள். அப்போது கிஷோர் அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டவரை பார்த்து சிரித்தார். பதிலுக்கு அவரும் சிரித்தார். பின் கிஷோர் மலரிடம், மலர், உனக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதை இங்க ரிட்டர்ன் பண்ணிடலாம் என்றான். அதனை கேட்டதும் தான் மலருக்கு சந்தோஷமாக இருந்தது. உடனே சரி என்று சொல்லிவிட்டு அவளுக்கு பிடித்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கொண்டு ட்ரையல் ரூமுக்குள் சென்றாள். அப்போது அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டவர், முதலாளி, உண்மையிலேயே உங்க மார்க்கெட்டிங் ட்ரிக் சூப்பர், என்னால நம்பவே முடியல. ஒரு வாரத்துக்கு பண்ண வேண்டிய சேல்ஸை ஒரு மணி நேரத்தில் வித்துட்டீங்க, you are great என கிஷோரிடம் சந்தோஷமாக சொன்னார். கிஷோர் அவர்களை நினைத்து மெதுவாக சிரித்தான். மேனகாவும் கௌதமும் இது கிஷோருக்கு சொந்தமான ஷாப் என்று தெரியாமல் அவர்களிடம் இருந்த மொத்த பணத்துக்கும் ட்ரெஸ் வாங்கிவிட்டு இங்கிருந்து சென்றனர். பின்னர் அந்த நபர் கிஷோரிடம், சார், இந்த பொண்ணு உங்க லவ்வரா? உங்க ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு என்றார். கிஷோர் அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக சிரித்தபடியே நின்றான். அப்போது மலர் அவளுக்கு பிடித்த ட்ரெஸ் ஒன்றை போட்டுக்கொண்டு வெளியே வந்தாள். அவள் ஒரு இளவரசி போல அவனுக்கு காட்சியளித்தாள். மீண்டும் அவன் அவளது அழகில் மெய் மறந்தான். பின் நார்மலாகி அவளை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். முதலில் டாக்ஸியில் செல்லவே கிஷோர் நினைத்தான். ஆனால் அதில் அதிக பணம் செலவாகும் என்று யோசித்து பஸ்ஸில் இருவரும் சென்றனர். அப்போது கிஷோர் அவளுக்காக வாங்கிய வீட்டை பற்றி அவளிடம் சொல்ல நினைத்தான். அந்த நேரத்தில் கிஷோருக்கு வக்கீல் வேதாச்சலம் போன் செய்தார். அவனால் அந்த போனை எடுப்பதை தவிர்க்க முடியவில்லை. ஹலோ அங்கிள், சொல்லுங்க என்றான். உடனே வேதாச்சலம், நீ இன்னைக்கு தாஜ் ஹோட்டல்ல நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன்ல கண்டிப்பா கலந்துக்கணும். உன் காலேஜ் பசங்களும் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க என்றார். கிஷோர் அந்த ஃபங்க்ஷனில் கலந்து கொள்ள விருப்பமில்லாமல் தான் மலருடன் வெளியே சுற்றி அவளுக்கு தேவையானதையெல்லாம் செய்து கொண்டிருந்தான். இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று சொல்லி சமாளிக்க முயன்றான். ஆனால் அவனால் முடியவில்லை. வேதாச்சலம் கண்டிப்புடன், நீ அதுல கலந்துக்கிட்டு தான் ஆகணும், இது உங்க ஃபேமிலி ஆர்டர் என்றார். உடனே சலிப்புடன் கிஷோர் அங்கு செல்ல சம்மதித்தான். மேலும் அது மலைவாழ் மக்களின் குழந்தைகள் படிப்புக்காக டொனேஷன் வழங்கியவர்களுக்கான பாராட்டு விழா. அதனால் விருப்பமில்லாமல் கிஷோர் செல்ல சம்மதித்தான். பின் மலரையும் அந்த ஃபங்க்ஷனுக்கு அழைத்துச் செல்ல நினைத்து அவளையும் அங்கு அழைத்துச் சென்றான். ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க இருந்தது. அனைவரும் அழகான ட்ரெஸ் போட்டுக்கொண்டு அங்கும் இங்கும் சந்தோஷமாக நடந்தனர். கிஷோரும் மலரும் அமைதியாக ஒரு டேபிளுக்கு சென்று உட்கார்ந்தனர். அப்போது மலருக்கு தெரிந்த ஒரு பெண், மலர் என்று மெதுவாக அழைத்தாள். அவளுக்கு உண்மையில் தான் பார்ப்பது மலர்தானா என்று சந்தேகம் வந்தது. ஏனென்றால் அவள் போட்டிருக்கும் காஸ்ட்லியான ட்ரெஸ் அவளது தோற்றத்தை இன்னும் அழகாக காட்டியது. மலர் அந்த பெண்ணை பார்த்து, ஹே நர்மதா என்று சந்தோஷமாக கூப்பிட்டாள். என்னடி ஆளே மாறிட்ட, ஆமா உனக்கு ஏது இந்த ட்ரெஸ் என்று நர்மதா அவளது ட்ரெஸ்ஸிலேயே தான் குறியாக இருந்தாள். அவள் மலர் சொந்த ஊரைச் சேர்ந்தவள். இருவரும் ஸ்கூலில் ஒன்றாக படித்திருந்தனர். மேலும் மலரின் குடும்பம் ரொம்ப ஏழ்மையானது. அவளால் எப்படி இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட முடியும் என்று பொறாமைப்பட்டாள். அப்போது மலர் கிஷோரை காட்டி, இதுதான் என் ஃப்ரெண்டு கிஷோர், இவர் தான் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தார் என்று சொன்னாள்.
உடனே அவள் கிஷோரை திரும்பி பார்த்து லேசாக சிரித்தாள். பின் அவனை பார்த்ததும், இவனே பார்க்க கேவலமான ட்ரெஸ் போட்டுட்டு இப்படி இருக்கான், இவன் எப்படி வாங்கி கொடுத்திருப்பான் என்று யோசித்தாள். அப்போது அவளது ஃப்ரெண்ட் ராஜு அங்கு வந்தான். ஹாய் நர்மதா, உன்னதான் தேடிட்டு இருந்தேன் என்று அவளிடம் வந்தான். அப்போது கிஷோரை பார்த்து லேசாக அதிர்ச்சியானான். ஹே, நீ இங்க என்ன பண்ற என்று அவனிடம் கேட்டான் ராஜு, கிஷோரின் கிளாஸ்மேட். உடனே கிஷோர், நானும் இதுக்கு டொனேஷன் பண்ணியிருக்கேன், அதான் வந்தேன் என்றான். அதனை கேட்டு ராஜு கொஞ்சம் சத்தமாக சிரித்தான். என்ன, நீ டொனேஷன் பண்ணியிருக்கியா, எவ்வளவு பண்ணுன என்று அவனை கிண்டல் செய்யும் தோணியில் கேட்டான். கிஷோர் உண்மையில் ஒரு முறை மேனகாவுடன் காலேஜ் வாசலில் இருக்கும் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட சென்ற போது அங்கு வந்த ஒரு பெண்ணிடம் அவன் டொனேஷனாக எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தான். ஆனால் இப்போது அவனால் அந்த தொகையை சொல்ல முடியாது. சொன்னால் அது தன் அடையாளத்தை தெரியப்படுத்திவிடும் என்று பயந்தான். அதனால் ராஜுவிடம் ஆயிரம் ரூபா என்று சொன்னான். உடனே அதற்கு அவன் கிண்டலாக அவனை பார்த்து சிரித்தான். மேலும் அவனது ஃப்ரெண்டு நர்மதாவிடமும் கிஷோர் பற்றி சொல்லி அவனை கலாய்த்துக் கொண்டிருந்தான். மலருக்கு கிஷோரை கிண்டல் செய்வதை கேட்டதும் உடனே கோபம் வந்தது. நர்மதா, நீயும் உன் ஃப்ரெண்டும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா என்று கடுப்புடன் சொன்னாள். ஆனால் அவர்கள் அவ்வப்போது சிரித்துக் கொண்டே இருந்தனர். அப்போது ஃபங்க்ஷன் தொடங்கியது. அதிகமாக டொனேஷன் கொடுத்தவர்கள் எல்லாரையும் அழைத்து பாராட்டினர். அப்போது அந்த நிகழ்ச்சியை நடத்திய பெண், நமக்கு ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் எட்டு லட்ச ரூபா டொனேஷன் பண்ணியிருக்காரு, ஆனா அவர் தன்னோட பேரை எங்கேயுமே சொல்லல என்றார். அப்போது அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிட்ட ஒரே சலசலப்பு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டால எப்படி எட்டு லட்ச ரூபா டொனேஷன் பண்ண முடியும் என்றான் ஒருவன். இன்னொருவன், கண்டிப்பா அவன் மிகப்பெரிய பணக்காரனா தான் இருக்க முடியும் என்றான். ஒரு பெண், அவன் ஒரு நல்ல பையனாதான் இருக்கணும், அதனாலதான் அவன் மலைவாழ் குழந்தைகளுக்காக இவ்வளவு பணத்தை கொடுத்திருக்கான் என்றாள். அப்போது பணம் கொடுத்த மற்றவர்கள் எல்லாரும் மேடையில் ஏறி சர்டிபிகேட் வாங்கி கொண்டு போட்டோ எடுத்துக் கொண்டிருந்தனர். அப்போது கிஷோர் மலரிடம், நீ கொஞ்சம் இங்கேயே இரு, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு பாத்ரூமை நோக்கி சென்றான். அப்போது ஒரு பெண் கிஷோரை பின்தொடர்ந்தார். அவன் அவளை சரியாக கவனிக்கவில்லை. கிஷோர் பாத்ரூம் போயிட்டு வந்ததும் உடனே அந்த பெண் கிஷோரின் கையை பிடித்து இழுத்து சென்று மேடையில் ஏற்றினார். கிஷோருக்கு ஒன்றும் புரியவில்லை, அவர் ஏன் தன்னை மேடையில் ஏற்றினார் என்று. பின் அந்த பெண் மைக்கை வாங்கி, ஸ்டூடெண்ட்ஸ், அந்த எட்டு லட்ச ரூபா டொனேஷன் பண்ண ஸ்டூடெண்ட் வேற யாரும் இல்ல, இவர்தான் என்று எல்லோரிடமும் சொன்னார். அப்போதுதான் கிஷோர் நன்றாக அந்த பெண்ணின் முகத்தை கவனித்தான். அவர் அன்று அவனிடம் டொனேஷன் வாங்கிய அதே பெண். அவர் அவனை நன்றாக ஞாபகம் வைத்திருந்திருக்கிறார் என்று அவன் நினைத்தான். அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சியாக இருந்தது. என்ன, இவனா என்று சிலர் வாயை பிளந்தனர். இதற்கு மேலும் தன் அடையாளத்தை மறைக்க முடியாது என்று கிஷோர், ஆமா, நான் அந்த டொனேஷன் கொடுத்தேன் என்று எல்லோரிடமும் உண்மையை சொன்னான்.